அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறுகதை. குருவே, என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லையே என்று குருவிடம் சிஷ்யன் வருத்தப்பட்டான். குரு அவனை ஒரு தோட்டத்துக்கு அழைத்து சென்றார். அங்கே வண்ணத்து பூச்சிகள் அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. இதோ இவற்றில் ஒன்றை பிடித்து கொண்டு வா என்று சிஷ்யனிடம் குரு சொன்னார். பட்டாம்பூச்சியை துரத்தி கொண்டு ஓடினான். ஆனால் ஒன்றை கூட அவனால் பிடிக்க முடியவில்லை. பரவாயில்லை வா, நாம் இந்த தோட்டத்தின் அழகை ரசிக்கலாம் என்று அவனை தோட்டத்தின் நடுவே அழைத்து வந்தார் குரு. இருவரும் அமைதியாக நின்று கொண்டு தோட்டத்தின் அழகை கண்கள் விரிய கண்டு களித்து கொண்டிருந்தன. சிறிது நேரத்தில் பட்டாம்பூச்சிகள் பல அவர்களை சுற்றி பறக்கத் தொடங்கின. மேலும் இரு பட்டாம்பூச்சிகள் அவன் கைகளிலே வந்து அமர்ந்தன. குரு சிரித்து கொண்டே கூறினார், இதுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியை தேடி துரத்துவது அல்ல வாழ்க்கை. வாழ்க்கையை அமைதியாக நின்று ரசிக்கும் போது மகிழ்ச்சி நம்மிடமே தானாக வந்து சேரும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறுகதை. ஓய்வு நேரத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்று ஒரு இளைஞன் நண்பர்களிடம் கேட்டார். சிலர் சினிமாவுக்கு போக சொன்னார்கள், சிலர் நண்பர்களிடம் செலவிட சொன்னார்கள். ஒவ்வொருவரிடமிருந்து ஒவ்வொரு யோசனை வந்தது. பின்பு தன் தந்தையை அழைத்து ஆலோசனை கேட்டான் இளைஞன். புத்தகம் படி, நல்ல காரியங்களை செய் என்றெல்லாம் தான் சொல்லப் போகிறார் என்பது இளைஞனின் எதிர்பார்ப்பு. அவன் தந்தையோ நிதானமாக சொன்னார், உன் ஓய்வு நேரத்தை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தாமல் பார்த்துக்கொள், அதுவே பயனுள்ள நேரங்களை தொடங்கி வைக்கும் என்றார். வாழ்க வளமுடன். நன்றி.